Hi viewers, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Dr.Laxman. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்குள்ள வீடியோ நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தீபாவளி டைமில் சுகர் வந்து சாப்பிடும்போது சுகர் கூடும் இல்லையா? அப்போ அது சுகர் சாப்பிட்டாலும் சுகர் கூடாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகளை பின்பற்றலாம், அதை பற்றி இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இது முக்கியமாக பார்த்தீங்கன்னா சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா சுகர் பேஷண்ட் வந்து தீபாவளி டைமில் ஸ்வீட் சாப்பிட முடியாமல் ரொம்ப அவதிப்படுவாங்க இல்லையா? ஆனால் ஒன்று ரெண்டு பேர் என்ன பண்ணுவாங்க, ஒன்று ரெண்டு பேர் இல்லை பல பேர் என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்கு தெரியாமல் சுகர் சாப்பிட்டு சுகர் கூட்டி வச்சிருவாங்க. ஓகேவா? இனிமேல் அவங்க கவலைப்பட தேவையில்லைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமான வீடியோ. ஏன்னு கேட்டாச்சுன்னா நீங்கள் சுகரும் சாப்பிடலாம், ஆனால் நான் சொல்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சுகரும் கூடாது. ஓகேவா? இது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போ வந்து விஷயத்துக்கு வருவோம். இப்போ உள்ள தீபாவளி டைமில் வந்து இந்த லட்டு, ஜிலேபி போன்ற பல வகையான ஸ்வீட்டு பயங்கரமான இனிப்பாக இருக்கும் இல்லையா? அது வந்து கண்டிப்பாக வந்து சுகரை கூட்டக்கூடியது தான். அந்த ஸ்வீட்லாம் நீங்கள் நார்மலாக சாப்பிடும்போது என்ன ஆகும்னா பிளட்ல கலந்து சுகர் லெவலில் ஹை லெவலில் கொண்டு போய் சேர்த்துரும். ஓகேவா? அதனால அப்போ தெரியாதுங்க, தீபாவளி கழிந்து ஒரு 3-4 நாள் கழிச்சு வந்து சுகர் லெவல் ரொம்ப கூடி பல சிம்டம்ஸை ஏற்படுத்தும். ஓகேவா? அது முக்கியமான ஒரு ஒன்று. இப்போ அதெல்லாம் இல்லாமல் இருக்கணும், ஆனால் அதே டைமத்தில் நான் சுகரும் சாப்பிடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு நான் சொல்கிற வழிமுறைகளை ஃபாலோ பண்ணுங்க. இப்போ சுகரை பொறுத்தளவில் இப்போ நீங்கள் தீபாவளிக்கு செய்யக்கூடிய ஸ்வீட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஸ்வீட்ஸில் வந்து சாப்பிடும்போது அது டைரெக்டாக வெறும் வயிற்றுல சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாட்டு உள்ளே போய் வந்து அதனுடைய அப்சார்ப்ஷன், அதாவது அந்த ஸ்டொமக்ல இருந்து சுகர் அப்சர்வ் பண்ணக்கூடிய தன்மை வந்து கூடிரும். கூடி அது சுகரை பிளட்ல ஈஸியாக கலந்து சுகர் லெவலில் வந்து கூட்டிரும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வெறும் வயிற்றுல சுகரை சாப்பிடக்கூடாது. ஓகேவா? காலையில் வந்து நல்ல சாப்பாடு சாப்பிடுங்க. இப்போ ஒரு தீபாவளிக்கு கேட்கவே வேண்டாம், நல்ல சாப்பாடு இருக்கும் இல்லையா? மட்டன், சிக்கன் எல்லா இட்லி, உளுந்த வடை எல்லாம் வந்து சாப்பாடும் சாப்பிடுங்க. சாப்பிட்டுக்கிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா சுகரை வந்து சாப்பிடலாம். அதை விட ஒரு நல்ல மெத்தட் என்ன தெரியுமா? புரோட்டீன் கண்டென்ட் உள்ள ஃபுட்டு. புரோட்டீன் கண்டென்ட் உள்ள ஃபுட்டை கூடுதலாக சாப்பிட்டுக்கிட்டு சுகரை சாப்பிட்டீங்கன்னா அது என்ன பண்ணுன்னா சுகர் வந்து அப்சர்வ் பண்ணக்கூடிய தன்மை ஸ்டொமக்ல இருந்து அது வந்து குறைஞ்சிரும். ஓகேவா? ஏன்னா இந்த புரோட்டீன் கண்டென்ட் உள்ள ஃபுட்டு சுகர் அப்சர்வ் பண்ணக்கூடிய தன்மையை குறைச்சிரும். இந்த டைமில் என்ன ஆகும், உங்களுக்கு சுகர் வந்து அவ்வளோ ஈஸியாக அப்சர்வ் ஆகாது. அதனால பிளட்டில் வந்து சுகர் வந்து கூடாது. இது ஒரு நல்ல மெத்தேடு. அதுக்கு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். பொதுவாக நம்ம தீபாவளி அன்னைக்கு வந்து இட்லி, வடை, உளுந்த வடை எல்லாம் வந்து வைப்போம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை வேணால் சாப்பிடுங்க. சாப்பிட்டுக்கிட்டு எக்ஸ்ட்ராவாக அது கொஞ்சம் சாப்பிட்டுக்கோங்க. இட்லி வடையில வந்து என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டு கூடவே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் நேரம் 1 hour கழித்து என்ன பண்ணுறீங்கன்னா இந்த புரோட்டீன் ஐட்டம் உள்ள இந்த பாதாம், பிஸ்தா அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அந்த புரோட்டீன் ஐட்டம், இது வந்து கொண்டக்கடலை, அந்த மாதிரி புரோட்டீன் ஐட்டம் உள்ள முட்டையின் வெள்ளைக்கரு, ஸோ இந்த மாதிரி புரோட்டீன் ஐட்டத்தை வந்து சாப்பிட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டொமக்கு வந்து அப்புறம் நீங்கள் சுகரை சாப்பிடும்போது இந்த ஐட்டம்ஸ், இந்த புரோட்டீன் ஐட்டம் சொன்னேன் இல்லையா, இது வந்து சுகரோட அப்சர்வ் தன்மையை வந்து குறைச்சிரும். அதனால சுகர் பிளட்ல அவ்வளோ சீக்கிரமாக கூடாது. இது ஒரு நல்ல மெத்தேடு. ஓகேவா? திரும்ப மத்தியானத்துக்கு வருவோம். மத்தியானத்துக்கும் நீங்கள் வந்து கேட்கவே வேண்டாம், நல்ல ஒரு கறி சாப்பாடு தான் இல்லையா, அதையும் சாப்பிடுங்க, வேண்டாம் சொல்லலை. ஏன்னா தீபாவளிக்கு ஒரு நாள் சாப்பிட போறீங்க இல்லையா, அதை வந்து எதுக்கு மிஸ் பண்ணணும், எல்லாமே சாப்பிடுங்க.
சாப்பிட்டுக்கிட்டு நான் சொன்ன மாதிரி ஒரு 1 ஹவர்லாம் கழித்து இதே மாதிரி ப்ரோட்டீன் ஐட்டங்கள், முட்டை வெள்ளைக்கரு, இல்லைன்னா நீங்கள் வந்து மத்தியான சாப்பாட்டிலே முட்டை வெள்ளைக்கருலாம் கூடுதலாக சேர்த்துக்கலாம். அப்புறம் கொண்டக்கடலை போன்ற ஐட்டங்கள் கூட வந்து கூடுதலாக வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பாதாம் பிஸ்தா மாதிரியான ஐட்டங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஐட்டங்களை சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ரோட்டீன் கண்டென்ட் கூடுதலாக போயிடும். ப்ரோட்டீன் கண்டென்ட் கூடுதலாக இருக்கும்போது அதுக்கப்புறம் நீங்கள் சுகர் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அதனுடைய அப்சார்ப்ஷன் குறைஞ்சி சுகர் பிளட்ல வந்து கலந்து ரொம்ப கூட்டாது. ஓகேவா? இதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் இதே மாதிரி ஃபாலோ பண்ணீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா சுகரோட அப்சார்ப்ஷன் தன்மை வந்து குறைஞ்சிரும். ஓகேவா? ஸோ சுகரோட அப்சார்ப்ஷன் தன்மை வந்து குறையும் போது அது பிளட்ல வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் கலந்து சுகரை வந்து கூட்டாது. ஓகேவா? மைல்டாக வேணால் கொஞ்சம் ஏறும். நம்ம நார்மலாக சாப்பிடும்போதே மைல்டாக சுகர் ஏறதான் செய்யும். ஏன்னா தீபாவளி ஒரு நாள் அன்னைக்கும் எதுக்கு எல்லாத்தையும் மிஸ் பண்ணணும். ஸோ நான் அந்த சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணி நீங்கள் சுகரை சாப்பிட்டீங்கன்னா சுகர் ரொம்ப வந்து கூடாது. ஓகேவா? அளவுக்கு அதிகமாக சுகர் சாப்பிட வேண்டாம். உங்களுக்கு சாப்பிடாம இருக்கிறதுக்கு 1-2, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு லட்டு அந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் ஒன்று பேருக்கு 1-2 சாப்பிட்டுக்கோங்க. அதுக்கு அளவுக்கு அதிகமாக நான் இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணிட்டு சுகர் கூடாதுன்னு சொல்லிட்டு அளவுக்கு அதிகமாக சாப்பிடாதீங்க, கண்டிப்பாக சுகர் கூடிரும். நான் சொல்றது உங்களுக்கு வந்து சுகர் வந்து சாப்பிடாம இருக்கிறதுக்கு இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணி 1-2 சாப்பிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இன்னொரு விஷயம், தீபாவளிக்கு மறுநாள் அறவே சுகரை ஸ்டாப் பண்ணிடணும். இது ஒரு கண்டிஷன். ஓகேவா? ஸோ நீங்கள் இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா தீபாவளியை என்ஜாய் பண்ணலாம். அப்புறம் சுகரும் கூடாமல் இருக்கும். இது ஒரு சாப்பாடு மெத்தட். ரெண்டாவது வருவோம். ரெண்டாவது என்ன பண்ணால், தீபாவளி டைம்ல நீங்கள் வந்து சில வந்து நார்த் இந்தியன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் பண்ணுறாங்க. நம்ம சவுத்தில் அதெல்லாம் கிடையாது. கொஞ்சம் ஒரு எக்ஸசைஸ் மாதிரி ஒரு டான்ஸு அந்த மாதிரி பண்ணீங்கனாலும் உங்களுக்கு வந்து சுகர் குறையும். ஏன்னா பொதுவாக மசில் மூலமாக சுகரை குறைக்கலாங்க. ஏன்னா வந்து மசில் எனர்ஜி ஒர்க் அவுட் அதெல்லாம் கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா சுகர் லெவல் வந்து குறையும். ஏன்னா அந்த மசிலுக்கே அதிக அளவு சுகர் தேவைப்படும் அதனுடைய எனர்ஜிக்காக. அதனால பிளட்ல இருந்து அதை அப்சர்வ் பண்ணிடும். ஓகேவா? இது நல்ல மெத்தடாக தெரியுது இல்லை? ஸோ நம்ம பாடிக்கு வந்து ஒரு ஆக்டிவிட்டிஸ் கொடுக்கும்போது மசிலுக்கு சுகர் தேவைப்படும், அது பிளட்ல இருந்து அப்சர்வ் ஆயிரும். ஓகேவா? அதனால பிளட்ல சுகர் வந்து ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். இது ஒரு நல்ல ஒரு விஷயம் இல்லையா? ஸோ ஆட்டம் ஆட்டம் கொண்டாட்டத்துடன் சுகருக்கு கம்மி பண்ணுறதுக்கு இருங்க. ஓகேவா? ஸோ ஆட்டம் ஆட்டமும் ஜாலியாக பண்ணலாம், ப்ளஸ் சுகரும் குறையும் இல்லை, அது நல்ல ஒரு இது. அப்புறம் வந்து மூணாவது பார்த்தீங்கன்னா வாட்டர் நிறைய குடிங்க. ஓகேவா? ஏன்னா முக்கியமாக வந்து இந்த சில ஃபுட்டு சாப்பிடும்போது வாட்டர் முக்கியமாக தேவைப்படும். வாட்டர் அதிகமாக வந்து குடிங்க. அதுக்கு கூடயே வந்து நம்மளுடைய பழங்காலத்தில் ஏற்கனவே டர்மரிக் விஷயங்கள், அதாவது மஞ்சள், அதெல்லாம் சமையலே பயன்படுத்துவாங்க. பொதுவாக நான்வெஜ் தீபாவளிக்கு சமைக்கும் போதே மஞ்சள் அந்த மாதிரி விஷயங்கள் கூடுதலாக வச்சு தான் சமைப்பாங்க. இஞ்சி, வெள்ளைப்பூடு அந்த மாதிரி விஷயங்களும் போகும்போது என்ன ஆகும்னா சுகர் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மெத்தடுகளை பயன்படுத்தி நீங்கள் வந்து தீபாவளியை நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாங்க. ப்ளஸ் சுகரும் வந்து நீங்கள் கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம், ஒரு பிரச்சனை கிடையாது. ஓகேவா? ஸோ இதை பயன்படுத்தி நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், சுகர் பேஷண்ட்ஸ் முக்கியமாக தீபாவளிக்கு என்ஜாய் பண்ணுங்க. இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணால் அவர்களும் என்ஜாய் பண்ணுவார்கள். மற்றும் நம்மளோட முக்கியமே ஆரோக்கியம் தான். ஓகேவா? அதனால முக்கியமாக ஏன்னா தீபாவளிக்கு நீங்கள் சுகரை எப்படி வேணாலும் சாப்பிட்டு சுகரை கூட்டுறதுக்கு பதிலாக நான் சொல்ல மெத்தடை ஃபாலோ பண்ணி சாப்பிட்டீங்கன்னா சுகர் வந்து பெரிய அளவு கூடாது. ஓகேவா? ஸோ இதனால நீங்கள் ஆரோக்கியமாக வாழலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவும் ஆரோக்கியமாக வாழலாம். இப்படி எல்லோருமே ஆரோக்கியமாக வாழ என்னுடைய வாழ்த்துக்கள்.
Once again happy Diwali. இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அது தீபாவளி நேரத்தில் சுகர் பேஷண்ட்டுக்கு முக்கியமான ஒரு வீடியோ, அவர்களும் பார்த்து பயனடைவார்கள். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணால் தான் உங்களோட சந்தேகத்துக்கு நான் வந்து பதில் அளிக்க முடியும். ஓகேவா? ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.